எனக்கு வந்து ரொம்ப அழுகையா வருது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சபரிக்கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போ நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜுவல்லை எடுக்கிறதுக்காக நேற்று நைட்டு ஒரு பிளான் போட்டாங்கல்ல, ஸோ அது வந்து ஃபைனலாக வந்து ஒரு ட்ரை கூட வந்து பண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் ஆகிட்டாங்க. ஸோ நேற்று நைட் என்ன ஆச்சு அப்படிங்கிறது நான் ராத்திரியில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ ஈஸியாக வந்து எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி சுபிக்ஷாவும் ஓகே யாரோ கனி கூட வந்து இல்லை, விக்ரமும் வந்து தூங்கிட்டான், அப்போ வந்து ஈஸியாக வந்து எடுத்துருக்கலாம். ஆனால் இங்கே யாருமே வந்து எழலை, நான் ஒவ்வொருத்தரையாக போய் எழுப்புறேன், எழுங்க எழுங்க எழுங்கன்னு சொல்லி, ஆனால் யாருமே வந்து எழுவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. என்னடா டீம் டீம்னு அவ்வளோ பேச்சு பேசுனீங்க, ஆனால் யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஸோ நாம் வந்து இந்த ஒரு டாஸ்கில் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தானே வந்து இருந்தோம். ஆனால் போய் எழுப்பும்போது யாருமே வந்து எழல, பார்வதி எழலை, க கமருதீன் எழுப்புனா எழலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கமருதீன் வந்து நான் எழுந்தேன், எழுந்து எஃப்ஜே மேலே செருப்பு போட்டு நான் பாட்டு அவன் அவன் போட்டு அவன் எழுந்துட்டு அவன் பாட்டுக்கு வந்து தூங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒருத்தரும் அதுக்கப்புறம் வினோத் வந்து எழுந்தார். ஆக்சுவலாக வினோத் வந்து முந்தா நேற்று வந்து ஃபுல்லாகவே வந்து தூங்காமல் இருந்தார். ஸோ அதனால் நான் தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து அவர் காரணம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அத்தனை டைம் வந்து ரம்யா வந்து உங்களை கூப்பிட்டாங்க எழுப்புறதுக்காக, வினோத் வினோத் வினோத்னு சொல்லி, ஆனால் நீங்கள் வந்து எழவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டீமாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சபரியும் வந்து சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தார். ஸோ இன்றைக்காவது ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதை வச்சே வந்து உங்களுக்குள்ளேயே வந்து சண்டை வந்துடும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேச்சு பேசுனீங்களாடா ஒன்றுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி. அட்லீஸ்ட் இன்றைக்கி பகல்லையாவது எதாவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி டாஸ்க் வந்து முடிச்சிருவாங்க தேர்ஸ்டேவே. பட் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து மேபி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் இன்றைக்கி அவங்க ஏதாவது பண்ணியே ஆ ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஆனால் சாண்ட்ரா தான் வந்து ரொம்ப வந்து அவங்க முழிச்சிட்டு இருந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தரையாக போய் எழுப்பி கெஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணல அப்படிங்கிறது தான் ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.